அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இன்றும் சிந்திப்போம். பாடல் அருள் விளக்க மாலை பாடல் இருபத்தி எட்டு. ஐம்பூத ஐம்பூத பரங் கண் முதல் நான்கும் அவற்றுள்ளே அடுத்திடும் நன்னான்கும் அவை அகம் புறம் மேல் நடு கீழ் கம்பூத பக்க முதல் எல்லாம் தன்மயமாய் காணும் அவற் அவற்றப்புறமும் கலந்த தனி கனலே. செம்பூத உலகங்கள் பூதாண்ட வகைகள் செழித்திட நற்கதிர்வரப்பித் திகழ்கின்ற சுடரே. வெம்பூதத் தடை தவிர்த்தார் ஏத்த மணிமன்றில் விளங்கு நடத்தரசே என் விளம்பும் அணிந்தருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள், ஐம்பூதம் என்றால் மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களும் அவைகளுக்கு மேலே உள்ள விந்து, நாதம் முதலிய சிவதத்துவங்களும் பரவிந்து, பரநாதம், திக்ராந்தம், அதிக்ராந்தம் ஆகிய நான்கு சிவதத்துவ சிவதத்துவங்களும் அவற்றுக்கும் உள்ளே மேலே துவாதசாந்த பதம், சுத்த சிவதுரியம், குருதுரியம், சுத்த சிவகுருதுரியம் என்ற நான்கு நான்கு சிவ நிலைய சிவ தத்துவங்களும் அவைகளுக்கு மேலே ஜாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, சமாதி என்கின்ற தத்துவங்களும் அவைகளுக்கெல்லாம் அகம், புறம், மேலே, நடுவில், கீழே என்று சொல்லப்படுகின்ற அசுத்த பூத உலகங்கள் யாவும் இந்த ஐந்து பூதங்களை எல்லாம் ஆண்டு அரசு செய்து கொண்டு இருக்கும் அவைகள் எல்லாம் செழித்து ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கும்படியாக தன்னுடைய நல்ல ஒளிக்கதிர்களை பரப்பி இத்தனை தத்துவங்களை உலகங்களையும் தத்துவ தத்துவங்களையும் மற்ற எல்லாவற்றையும் தன்னுடைய சுத்த ஒளி நிறைந்த சுடர்களை பரப்பி அவைகளை எல்லாம் பாதுகாத்து கொண்டு இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி சுடரே, அசுத்த பூதங்களின் தடைகளையெல்லாம் தவிர்த்து கொண்டு உள்ளவர்கள் அனைவரும் பாடி புகழ்ந்து பணிந்து ஏத்துகின்ற அருட்பெரு வெளியில் உள்ள மணிமன்றத்திலேயும் பிண்டத்தில் சிறநடு சிற்றம்பலத்தில் புருவமத்தி சிற்சபையில் நடனம் செய்து கொண்டு இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி அரசே, என்னுடைய இந்த சொற்களால் புனையப்பட்ட சொல் மாலைகளையும் அன்போடு வாங்கி அணிந்து கொண்டு எனக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்று அருட்பெ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி அரசே என்று வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பாடி புகழ்ந்து போற்றி வணங்கி விண்ணப்பம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட வள்ளல் பெருமான் பாடிய பாடல்களை இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உயிர் உறவுகளே, நாமும் வள்ளல் பெருமான் பாடிய இந்த பாடல்களை தினமும் பாடி அவர் சொல்லக்கூடிய நான்கு ஒழுக்கங்களை கடைப்பிடித்து நான்கு புருஷார்த்தங்களை பெற்றுக்கொண்டு வள்ளல் பெருமான் விரும்பியபடி மரணமிலா பெ மரணமிலா நித்திய பேரின்ப பெருவாழ்வை பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இரண்டர கலந்து மகிழவும் விரைந்து விரைந்து வாருங்கள் உயிர் உறவுகளே. இன்று இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.